Om Sairam. என் அன்பு குழந்தையை, மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். அது நிம்மதியாகவும் இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் ஒரு சிலருக்கு நீ உதவி செய்யப் போகிறாய். உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் நொந்து நூலாகி உன்னுடைய லட்சியத்தில் முன்னேறி செல்ல முடியாமல் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இருப்பதுதான் நல்லது. விலகி மட்டும்தான் இருக்கச் சொல்கிறேன். அவர்களுக்கு வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தி விட்டார்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த மனநிலை இனி வேண்டாம். ஏன்னா மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக இருக்காது. கவலையே வேண்டாம், எல்லாம் நல்லபடியாக முடிவரும். நம்பிக்கையோடு இரு. விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகள் தான் இந்த நிலைக்கு இழுத்து சென்று விட்டன என்பதை தெரிஞ்சுக்கோ. எல்லோருக்கும் உதவிதான் செய்கிறாய், எல்லோருக்கும் நன்மைகளைத்தான் செய்கிறாய் அதே நேரத்தில். ஆனால் உனக்கு ஒரு சிலவர்கள் தீமையை செய்து விடுகிறார்கள் என்று புலம்பி தள்ளிவிடுகிறாய். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. ஆனால் என் பிள்ளை நீ எப்படி நிரூபித்தாய் என்க தெரியுமா? யாரையும் பழிக்கு பழி வாங்கவில்லை. அங்குதான் நீ வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கிறாய். உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் துன்பத்தை நான் அறியாமல் இருக்கிறேனா? மனதில் புழுங்கி புலம்பி அழுகிறாய் என்று எனக்கு தெரியும். ஏன்னா வலி அவ்வளவு கொடுமையாக இருக்கிறது. உன்னை இந்த கோணத்தில் பார்க்கும்போதுதான் நான் ரொம்பவும் உடைந்து போனேன். உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன். இன்னும் சிறிது காலத்தில் அனைத்தையும் நிவர்த்தி செய்து தருகிறேன். பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு. சில காரணத்திற்காக சில சில நிகழ்வுகள் நடந்து விட்டது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடு.
மனம் தளரக்கூடாது. இந்த நேரத்தில் நீ நம்பிக்கை இழக்கக்கூடாது. அதுவும் சாயின் இடத்தில் நம்பிக்கை தளரக்கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எதிரிகள் உனக்கு வெளியில் இல்லை. பலவீனமான எண்ணங்களாக இருப்பதுதான் உன் எதிரி. நீ சாதனை படைக்கணும்னா உன் மனசை ஒருநிலைப்படுத்தணும். அதுக்கு கற்றுக்கொள் கொஞ்சமாவது. அற்பமாக தோன்றும் சின்ன சின்ன செயலை கூட நீ விருப்பத்தோடு தானே செய்கிறாய். எதிலும் நீ விருப்பமில்லாமல் செய்யவில்லையே. வாழ்க்கையில் நீ படும் துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் மற்றொரு காரணம் ஒரு சில நேரத்தில் நடந்து கொள்ளும் சுயநலம்தான். அந்த சுயநலம் உன் மனதில் இருக்கக்கூடாது. உன் மனதில் இருந்தால் துன்பத்தில் இருந்து விலக முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட இடத்தில் அமைதி இருக்காது. நீ மிகவும் பாடுபட்டு சேர்த்து கொண்டிருக்கிறாய் உன் புகழை. ஆனால் உன் கோபமானது அழிவடைய வைத்து விடக்கூடாது. முடிந்த மட்டுக்கும் உன் கோபத்தை மற்றவர்கள் மீது காட்டாதே. அடுத்தவர்கள் தப்பு செய்தால் அதற்குரிய பலன்களை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நாம எதற்கும் எதற்கும் எதையும் கொடுக்கக்கூடாது. துன்பங்கள் எல்லாம் முடிவடைந்துவிடும். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகாக இருக்கும். உன் வாழ்க்கை நிச்சயமாக நிம்மதியாக இருக்கும். உனக்கு நல்லது நடந்தால் உனக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுப்பேன். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாக நினைத்து பார்த்தால் உன் வாழ்க்கையே அழகாக்கச் செய்வேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை மட்டும்தான் உன்னிடத்தில் சேர்ப்பேன். அதுவரை நீ பொறுமையாக இருக்கணும். அதற்குள் அவசரப்பட்டு அன்பு காட்ட யாரும் இல்லை என்று மட்டும் புலம்பிவிடக்கூடாது. வேஷம் போடுபவர்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். ஏன்னா அவர்களிடத்தில் தான் உண்மையாக இருந்தாய், நம்பினாய் அவர்கள் முழுவதையும். யாரையும் இந்த நேரத்தில் சொல்கிறேன் கேள், பாவம் என்று சொல்லாதே. அவர்கள் பாவம் பா என்று சொல்லாதே. ஒன்று தெரிஞ்சுக்கோ, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் தான் நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் மனிதர்கள். புரிகிறதா உனக்கு? எல்லை இல்லாத கருணை காட்டுகிறாய், எனக்கு தெரியும். எத்தனையோ பேர் உன்னை புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆனால் நீ யாரையும் புறக்கணிக்காமல் அவர்களுக்கானதை உன்னால் முடிந்ததை செய்து கொண்டிருக்க. அப்போ இந்த சாயினுடைய ஆசீர்வாதம் நிறைந்த மனதோடு உனக்கு தருவேன். உன் கையில் நிச்சயம் நான் கொடுக்கும் ஒரு சிலவற்றை பெற்றுக்கோ. வரும் வியாழனில் தருவேன்.
நான் சொல்வதை கேட்டுக்கோ, புரிஞ்சிக்கோ. எல்லோருக்குமே, இங்கு பிறந்த எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. ஏமாற்றம் மட்டும் என்ன, துரோகம் இருக்கும், தோல்விகள் இருக்கும், கசம் இருக்கும். காலம் பொன் போன்றது தான், இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த நேரத்தை கவலைகளுக்கு இடம் அளித்து விடக்கூடாது. கவலை தேவையில்லாத ஒன்று, உன் மனதை அரித்து கொன்றுவிடும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. எப்போது சாயி என் சுமை குறையும், எப்போது நிம்மதி கிடைக்கும், அப்படித்தானே நீ கேட்கிறாய். நித்தமும் இதைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறாய். எனக்கு நல்ல காலம் எப்போது சாயி பிறக்கச் செய்வீர்கள் என்று என்னிடம் ஏக்கத்தோடு கேட்கிறாய். தருவேன் தங்கமே, கவலைப்படாதே. அத்தனையையும் தருவேன். உனக்கானதை நிச்சயம் நான் செய்து கொடுப்பேன். நேரம் வரும்போது, உனக்கென நேரம் வரும்போது நிச்சயமாக அனைத்தையும் கிடைக்கச் செய்வேன். நான் சொல்வதை கேள், சொல்வதை கேள் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை மட்டும் இப்போ புரிஞ்சுக்கோ. இன்னும் கொஞ்ச நாளுக்கு உன் பொறுமை காக்க வேண்டும். உன்னிடத்தில் என்னிடம் கேட்கும் நூறு கேள்விகள் கொதித்து கொண்டிருக்கிறது. நான் கூறும் பதில் கூட என்னிடம் நீ கேட்கும் நேரத்தில் தான் நான் தரும் பலன்கள், ப பதில்கள். ஏன்னா கால நேரம் நீ நினைத்ததோடு வருவதல்ல, அது உனக்கான நேரத்தில் தான் உதிக்கும். அதுவரை சொல்கிறேன் கேள், பொறுமையாக நம்பிக்கையாக இரு. நான் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும், அந்த நேரத்தில் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.